யாருமே நடக்க முடியல, பூரா சேறு சேதியமாக போயிடுது. இதை வந்து அரசு கவர்மெண்ட் வந்து எடுத்து இது தலையிட்டு இந்த ரோட்டை வந்து எங்களுக்கு பழுது பார்த்து கொடுக்கணும்னு தாழ்ந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
புது சாலை அமைத்து கொடுக்கணும்.
புதுச்சாலையாக எங்களுக்கு தேவைப்படும், புதுசாக போட்டு தரணும். அதை வந்து நாங்கள் கவர்மெண்ட்டை கேட்டுக்கொள்கிறோம்.
சுமார் ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. ஆ?
ஒரு ஆறு கிலோமீட்ரு எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் ஆர்கோம்பை ஊராட்சி ஆர்கோம்பையிலிருந்து ராமகிரி வரைக்கும் சுமார் ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு இந்த மண் சாலையாக இருக்குது.
நான்கு.
இதில் மழை காலங்களில் பொதுமக்கள் போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. விவசாய பொருட்கள்லாம் இந்த வழியாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இரண்டு சக்கர வாகனங்களில் எடுத்துகிட்டு போகும்போது வழுக்குது, போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் பல முறை இந்த பகுதி மக்கள் வந்து மனு கொடுத்துருக்காங்க அரசு அலுவலகங்களில். இது வரைக்கும் அந்த இந்த சாலையை போட்டு கொடுக்கல அரசு. தற்போது உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சாலையை புது சாலையாக தார் சாலை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று பகுதி பொதுமக்கள் கோரிக்கை.